வணக்கம் லாலாஜி. கோழி சரக்கையும் பாய் சரக்கையும் கொண்டு வந்திருக்கேன்.
अरे वाह, माल आ गया। वाह वेलू भाई, क्या कमाल किया।
गुड वेलू भाई।
अरे रेडी, अब क्या मुंह दिखाएगा? वेलू भाई, how much money, कितना तुमको पैसा देना?
பைசா வேணாம், இது என்னுடைய பரிசு ரெட்டியாருங்களுக்கு. பிரசன்டேஷன்.
தோஃபா,
गिफ्ट।
ரெட்டியா இருக்கு.
నేను అప్పుడే చెప్పాను, ఇవన్నెల్లా విడకూడదు. ఇప్పుడు చూసారా?
కస్టమ్స్ ఇన్ఫార్మ్ பண்ணி కూడా ఎలా తెచ్చాడో తెలియదే.
ఈ ఇన్ఫార్మ్ కస్టమ్స్ అన్ని సరివరాదు. நம்ம ஆளுங்களை 4 பேர் வச்சு அவன் எல்லாமே முறிச்சு போட்டுக்கணும். ఇప్పుడేం ప్రయోజనం?
இதெல்லாம் வெளியில தெரிஞ்சா ரெட்டி குடும்ப கௌரவம் అంతే.
గౌరవం మట్టం కాదు, రెడ్డి కుటుంబమే క్లోజ్. మన అందరం నెల్లూరు పోవాల్సిందే.
వీరు చంపే கொன்னுடு. அந்த வேலு நாயக்கன், அவன் பொண்டாட்டி, அந்த 2 குழந்தைகள் யாரும் உயிரோட இருக்கக்கூடாது.
ரெண்டு பேரும் அப்பா மடியிலே தூங்கிட்டாங்களா? சூர்யாவை பாருங்களேன், கால் மேல கால் போட்டுக்கிட்டு தூங்குறது கூட அப்பா மாதிரியே தூங்குறா. பெரியவனானா அப்பா மாதிரி ஆகணுமா? தினம் 100 தடவையாவது சொல்றான். நிஜமா?
தப்பு பண்றோம்.
ஏன்?
என் தொழில் என்னோட போட்டோம், இதுங்களுக்கு ஏன்? பசங்களுக்கு இந்த ஆசையெல்லாம் வரக்கூடாது. இவங்கெல்லாம் படிக்கணும், பெரிய பெரிய படிப்பு படிக்கணும். ரெண்டையும் மெட்ராஸுக்கு அனுப்பு. சகிலா கூட தங்கி அங்கே படிக்கட்டும். அப்பதான் ஏன் பாதிப்பு இருக்காது. என்ன உன் குழந்தை ஒன்றை விட்டு வளருமேன்னு பாக்குறியா?
நீங்க இருப்பீங்களா? இவ்வளோ உயிரா இருக்கீங்க, இதுங்களை விட்டுட்டு எப்படி இருப்பீங்க?
நானா முக்கியம், இதுங்க தான் முக்கியம்.
என் மனசுல பட்டது சொல்லட்டுமா? நான் இப்ப செத்தா சந்தோஷமா சாவேன்.
பைத்தியம்.
சத்தியமா ரொம்ப சந்தோஷமா.
நாயக்கரையா, நாயக்கரையா, இந்த ஏழைய காப்பாத்துங்களே, என் உயிருக்கு ஆபத்து வந்திருக்கே. நாயக்கரையா, நாயக்கரையா, தயவு பண்ணி வாங்களே.
யாரு?
அம்மா, அவரை வர சொல்லுங்கம்மா, தயவு பண்ணி.
போதும்.
யாரு? யார் நீங்க?
நாயக்கரையாவை வர சொல்லாதீங்க, அவர் உயிருக்கு ஆபத்து. வேணாம், அவரை கொன்னுடுவாங்க.
நீலா, நீலா, உள்ள வாடி. நீலா.
அப்பா! அம்மா! ஐயோ!
நாயக்கரே, எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க வந்த.
நீல ஆஸ்தி கரையும் போது ரெட்டி குடும்பத்துல ஒரு ஆம்பளை உயிரோட இருக்கக்கூடாது.
हरि ओम ज्येष्ठ मासे भृगुवासरे नम भार्या नीला नान वेलो भार्या तर्पणं प्रासं साधं करिष्ये संकल्पः।
अबे कौन है? कौन राजी?
ఎవరా ఎందుకు వచ్చారు ఇక్కడికి? ఏమైందంతా? ఎందుకు వచ్చారు ఇక్కడికి? ఏమన్నా ఇది? వదిలేరా నన్ను, వదిలేరా నన్ను, వద్దు వద్దు.
ఎవరు? ఎవరది? ఏం కావాలి?
పెద్దరెడ్డి గారిని చూడాలి.
నేనే పెద్దిరెడ్డి. ఏం కావాలి?
சாரு சொன்னாங்க, சொன்னாங்க சொன்னாங்க. ம் சூர்யா பார்த்துக்க. போ.
டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்குமா.
அப்பா, உங்களாலதான் அம்மா செத்தாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்கப்பா.
ம்
நிஜமாப்பா? சொல்லுங்கப்பா, நிஜமாப்பா? அப்பா சொல்லுங்கப்பா. அப்பா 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 சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஏன் என் முதல் குழந்தையா நாய்க்கர் வாயால பேர் வைக்கணும்யா.
பொண்ணா
பையன்.
சரிப்பா. கணேஷ் கணேஷ் ம் கணேசா கொடு. சண்டை கொடுக்கூடாது, நான் உனக்கு வேற விட்டுறேன்.
வழக்கம் போல குழந்தை சார்மதி பேருக்கு அர்ச்சனை பண்ணியிருக்கேன் விநாயகர் பெருமானுக்கு. பிரசாதத்தை அனுப்பி வைங்க, குழந்தை க்ஷேமமா இருப்பா.
என்னது குழந்தையா? நாய்க்கிற கேட்டீங்களா? சாரு குழந்தையா? சாஸ்திரிகளை பண்ற லூட்டி தாங்க முடியல. நாய்க்கர் பாடி திண்டாட்டம் தான்.